டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
Welcome to voice of Floridians.
Welcome.
கண்ணை மூடிடுறோம். ஒரு வாரம் பொங்கலை திண்டு ஊருக்கு போயிட்டு விசேஷ போக்குவரத்துகள், பஞ்சாயத்துகள், இலவுகள், சில பல சந்தர்ப்ப சூழ்நிலைகள், அதனால
ஊருக்கு போயிட்டு பொங்கல் தின்னு எல்லாம் சந்திச்சு கடைசியா சளி வாங்கிட்டு வந்தது தான் மிச்சம்.
என்னடா ஏதோ டிசீஸ் வாங்குற மாதிரி சொல்ற. இனம் உடம்பு சரியில்லாட்டி கூட நாங்க உழைப்போம்டா அப்படின்ட்டு திங்கக்கிழமை வேலைக்கு வர சொன்னா புதன்கிழமை வந்திருக்க.
ஆமாங்க, உடம்பு சரியில்லைங்க. ஷோக்கு வருவோம்.
உடம்பு சரியில்லைங்க, உடம்பு சரியில்லைங்க.
உடம்பு சரியில்லை.
இப்ப வழக்கம் போல நம்ம என்ன பொங்கலை முன்னிட்டு சிறப்பு திட்டம், சிறப்பு நலத்திட்டம் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா வழக்கம் போல விஜய் அண்ணாக்கு தான்.
ம். விஜய் அண்ணாக்கு.
இன்னும் கொஞ்ச நாளைக்கு விஜய் அண்ணா தான். நம்ம பேசாம சேனல் மாத்திட்டு மற்ற அரசியல்வாதிகளை பூரா விட்டுட்டு புதிதாக வந்த அதிக கண்டென்ட் கொடுக்கக்கூடிய நம்ம விஜய் அண்ணாவை பத்தி ரொம்ப விமர்சையா பேசலாம்.
ஆ. பேசக்கூடிய சேனல்னு வச்சிடலாமா?
சாட்டையெல்லாம் 3 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்தாரு. விஜயை பத்தி பேசி பேசி 20 லட்சம் சப்ஸ்கிரைபர் கிட்ட போயிட்டாரு.
ம்.
விஜய் அண்ணா ஆல்வேஸ் மாஸ்.
நம்மளுதுன்னா 1800 தாண்டலன்னு நினைக்கிறேன்.
நம்ம வந்து ரொம்ப அதிகமான ப்ரோக்ராம்ஸ் பண்றதுனால நமக்கு அதிகமான ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஓகே. ம்.
நம்மளோட ஃபாலோவர்ஸ் பூரா பெரிய பெரிய ஃபாலோவர்ஸ் தான்.
பெரிய ஃபாலோவர்ஸ்.
இங்க யாருமே கிடையாது, எல்லாம் ஐக்கிய அரபு சபைகள்ல தான் இருக்காங்க.
எல்லாமே யூகே, யூஎஸ், லண்டன். ஓகே.
இப்ப Camedy என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் அண்ணாக்கு எனக்கு தெரிய கோட்டு படம் தான் கடைசி படம்னு முடிவாகி போச்சு.
ஆமா. ஏன்னா கடைசியா தெரிய கூட வெளிய விட மாட்டீங்களாடா அப்படின்ற மாதிரி ஒரு சிச்சுவேஷன் போயிட்டு இருக்கு.
தெரிய வெளியே விட மாட்டாங்க. இல்ல தெரிய எதுக்கு இப்ப மங்காத்தா அவங்க அஜித் ரசிகர்கள் ரொம்ப வருஷமா மங்காத்தாவை பத்தி பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆ. ம். ம்.
ரொம்ப வருஷமா மங்காத்தா மட்டும்தான் படம்.
வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. அது அவங்களுக்கு அதான் கடைசியா கிடைச்ச ஒரு ஜெம்மே.
எத்தனை தேட்டர் நாளை கழிச்சு நாளைக்கா உடச்சுட போறோம்னு தெரியல. எத்தனை தேட்டரை கொளுத்த போறாங்க தெரியல.
ம்.
ரோஹிணி வேற வாங்கியிருக்காங்க. ரோஹிணி ரெனோவேஷனுக்கு ரெடியா இருந்துக்குங்க ரோஹிணி அப்படிங்கிற அளவுலதான் நாளைக்கு இருக்கணும் வைங்க மங்காத்தா படம்.
ஆ அப்படின்ற.
இப்போ என்ட்ரி, அதாவது ஹீரோ என்ட்ரி.
விஜய் படத்தை மட்டும் விட மாட்டேங்கிறீங்களா? ஏன்டா எங்க அண்ணன் தெரிய கூட விட மாட்டேங்கிறீங்களா? ஏன்னா அந்த அஜித் படம் கடைசி படம் வந்தா அன்னைக்கு
சச்சின் விட்டாங்க. குட் பேட் அக்லி வந்தப்போ சச்சின் விட்டாங்க.
சச்சினை விட்டீங்க. அது என்ன அர்த்தம் எனக்கு புரியல.
ம்.
எல்லாம் ஒரு ஒரு ஸ்கிரீனையாவது கெடுப்போம்.
ம்.
இப்ப மங்காத்தா வருது, இவங்களுக்கு படமே வராது.
ம்.
அஜித் 2 படம் ஒரு வருஷம் நடிச்சிட்டா அப்படி.
ஆமா.
இதுக்கப்புறம் 50 வருஷமோ 15 வருஷத்துக்கோ எங்களுக்கு படம் வராது.
அதான் ரேஸ் கீஸ் ஏதாவது ஓட்டிக்கிட்டு. ம்.
அதான் அஜித் ரேஸ் ஓட்டுறாரு, யூடியூப்ல வீடியோ போடுறாரு, சுத்திட்டு இருக்காரு.
கோயில் குளமா சுத்திட்டு இருக்காரு.
இப்ப கேம்பாக்கு வேற ப்ரொமோஷன் பண்ணி அடி வாங்கியிருக்காரு.
ம். மானக்கேடாயி கேவலப்பட்டுட்டு இருக்காரு.
ரொம்ப பேசாது, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
ட்ரோல் மெட்டீரியல் ஆயிட்டு இருக்காரு.
அதெல்லாம் ட்ரோல் மட்டும் ஆகல. நான்லாம் இந்த கேம்பா தான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். இந்த ஊர்ல பாருங்க, இங்கிட்டலாம் கேஸ் ஆயிருச்சு. நான் கேம்பா ஊத்தி தான் சாப்பிட்டோம். மிக்சிங்கே ஊர்ல கேம்பா தான் ஊத்துறாங்க. இப்ப மது கேம்பா இல்லாமலாம் உங்க பிடித்த கலர் என்ன?
ஓகே ஓகே. ஓ, இவரு தலைவர் வந்து இது பண்ண அஜித்
கேம்பா.
கேம்பா அவ்வளவுதான்.
வீட்டுல குழந்தைக்கு சளி பிடிச்சாலே நாங்க கேம்பா தான் அவங்க ஊத்திக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, ஓகே.
ஏன் தெரி படத்தை விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, ப்ரொடியூசர் இப்போ நான் தெரிய இறக்குறேன் பாரு அப்படின்னு சொல்லி கடைசியில அவரே வந்து பல்பு வாங்கி அவர் 2 நாள் பல்பு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப கடைசி கட்டம் ஜனநாயகன் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா விஜய் அண்ணனுக்கு தேதியே சொல்லாம ஒத்தி வைப்பு.
தேதியே சொல்லாம ஒத்தி வைப்பு. ஒத்தி வைப்பு.
என்ன எனக்கு என்னன்னே புரியல.
டெல்லி போறாரு, கரூர் பிரச்சனைங்கிறாரு, திரும்ப வராரு, பொங்கல் லீவை முடிக்க சொல்றாங்க. சரி பொங்கல் லீவை முடிச்சுட்டு திரும்ப கூப்பிடுறாங்க.
திரும்பி வான்றாய்ங்க.
திடீர்னு பார்த்தா தேர்தல் கமிஷன்ங்கிறாங்க, திடீர்னு பார்த்தா என் கட்சிக்கு சின்ன ஒதுக்கலைங்கிறாங்க. இப்ப திடீர்னு பார்த்தா
ஜனநாயகனுக்கு வந்து தேதி இல்லாம இவங்க வந்து ஒத்தி வச்சுட்டாய்ங்க.
எவ்வளவு பஞ்சாயத்துகளை சுமந்துட்டு சுத்துவார் நம்ம விஜய் அண்ணன்.
ம். விஜய்.
எவ்வளவு பஞ்சாயத்து இருக்கானா விஜய் அண்ணா, நீங்களே சொல்லுங்க.
இதுல நீங்க சட்டையை வச்சு ஒரு பாலிடிக்ஸ் பண்ணாங்க பாக்கணும். அன்னைக்கு போனப்ப கருப்பு சட்டை, இப்ப உள்ள போறப்ப வெள்ளை சட்டை, வெளியில வரப்ப பிரவுன் சட்டை, அப்படி இப்படின்னு என்னென்னமோ கிளப்புறானுங்க.
சிபிஐ சட்டையை கழட்டி அடிப்பாங்களா?
தெரியல, ஒரு வேளை அடிச்சு கிழிச்சு பிரவுன் சட்டை மாட்டி விட்டுருந்தாலும் மாட்டி விட்டுருப்பாங்க.
லோக்கல் ஸ்டேஷன்லாம் போனா சட்டையை கழட்டி அடிப்பாங்க.
ஆமா, நிறைய இருக்கும் போலயே.
நிறைய பேர் அடி வாங்கியிருக்கோம், நிறைய பேர் அடிச்சிருக்காங்க. இரவு முழுக்க டவுசரோட உட்கார வச்சு இப்படியே குத்துவாங்க. லோக்கல் பிசியை விட்டு அடி வாங்கிய பழக்கங்கள் பல பேருக்கு இருக்கலாம்.
ம்.
ஆனா விஜய் மாதிரி பெரிய ஆட்களை எப்படி அடிப்பாங்க?
சொல்ல இப்படி நீங்க கேட்டீங்கன்னா வந்து நம்ம ஜெயிலர் படத்துல வர மாதிரி தான், என்ன இருக்கு படி அப்படின்னு சொல்லிட்டு அடி வாங்கிட்டு வருவான்ல, அந்த மாதிரிதான்.
அதான் இப்ப என்ன சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் விஜய் அண்ணனுக்கு என்னென்ன பஞ்சாயத்துன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பஞ்சாயத்து ஜனநாயகன் பஞ்சாயத்து.
ம்.
ஜனநாயகன் ஏன் விடல கோர்ட்ல?
விடல,
ஏன் இவன் ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன் வந்து கேஸ் போட்டாங்க, அடுத்து அங்க இருந்து தணிக்கை குழு இருந்து கேஸ் போட்டாங்க. இதுல பார்த்தா விஜய் என்ன இந்த படம் சம்பந்தமா எதுவுமே பேசல.
ஒரு அறிக்கை விடல.
நீ வந்து அப்ப படம் சம்பந்தமா நீ அமைதியா உட்காந்துருக்க, அப்ப ஓ சம்பந்தமா வருவோம், கரூருக்கு வருவோம்,
ம். ஆ. அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ கொண்டு வராங்க.
சிபிவா இப்ப நீ வெளியே வந்து தானே ஆகணும்.
ம். ம்.
தனியார் பிளைட்ல ஜோசியக்காரை முத கொண்டு ஏத்திட்டு போற அப்படியா, சாட்டை வீடியோ போறாரு, ஜோசியக்காரன் எதுக்குடா கூட்டி போற, அப்புறம் எதுக்குடா கருப்பு சட்டை போடுற, வெள்ளை சட்டை போடுற அப்படின்னு சொல்லி இப்படி எல்லாம் போய்க்கிருக்கு.
ஆமா. ம். போயிட்டு இருக்கு. இதுல இன்னொன்னு என்னன்னா, அமேசான் காரன் வேற வந்து உங்களுக்கு ஒரு அனௌன்ஸ் சம்மன் மாதிரி கொடுத்துருக்கான். நீ குறிப்பிட்ட டேட்டுக்குள்ள எனக்கு ரிலீஸ் டேட்டை சொல்லலைன்னா நான் கேஸ் போடுவேன் அப்படின்னு இருக்கான்.
அவ்வளவுதான் அமேசான், அவ்வளவுதான் இந்திக்காரன் தானே ஆகணும்.
அமேசான் வாங்கியிருக்கான் படத்தை. ஆமா ஆமா.
அங்கதான் மிரட்ட சொல்லியிருப்பாங்க. மென்டல் டார்ச்சர் கொடுங்கடா நம்ம விஜய் அண்ணாக்கு.
ம்.
விஜய் அண்ணாவை அந்த கீழே இருக்க அனில் குஞ்சுகள் வந்து அண்ணாக்கு ஒரு பிரச்சனை என்ன பண்ண முடியும்?
ம்.
அமேசான் பிரைம்ல போய் பேசுங்க, இவங்கனால என்ன பண்ண முடியும்?
ம்.
கீழே இருக்க அனில் குஞ்சுகள்னால தகராறு பண்ண முடியும், எவனா திட்ட முடியும், அவங்க அம்மாவையும் அவங்க அப்பாவையும் கெட்ட வார்த்தைகள்ல பேச முடியும், இல்ல கடிச்சு வைக்க முடியும்.
கமெண்ட்ஸ் பண்ண முடியும், எவனையாவது போய் கெட்ட வார்த்தையில திட்ட முடியும், இல்லைன்னா கையை பிடிச்சி கடிச்சிக்க முடியும். ம்.
ரோடுல அமேசான் பிரைம் ஓனர் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது, கேஸ் போட போற வக்கீல் நடத்த போற யாருமே தெரியாது.
ம்.
இவங்க வந்துட்டு மாட்டினாங்கடா, இவங்களுக்கு இப்படி நூதன முறையில இவங்களை டார்ச்சர் பண்ணணும்ட்டு மேல இருக்க ஒன்றிய அரசு முடிவு பண்ணிருச்சு.
ஆ. ஆனா இப்ப சில இந்த பொங்கலுக்கு கூட சில ஆச்சரியக்குறிகள் வந்து திமுக தான் இதுக்கு காரணம், படம் ரிலீஸ் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதெல்லாம் பேட்டியெல்லாம் வந்து கொடுத்தாங்க.
பொங்கலே திமுக கொண்டு வந்த பண்டிகை கொண்டாடாதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ வந்து இந்த காலத்துல வந்துட்டு
அது விடுங்க, ஏதோ திமுக காரங்க வந்து இதுல கோலப்பொடி நடத்திருப்பாங்க போல.
சரி
இவனுக்கு நைட்டு ஃபுல்லா வந்து விளக்கமாற ஈக்குமாற வச்சு எல்லாம் இது அழிச்சுட்டு போறானுங்க கோல போட்டியில.
கோல போட்டியா போய் நின்று பாயிண்ட் போட வேண்டியதானே?
இவனுங்க தாவேக்கா இல்ல, இவனுங்க என்ன பண்ணிருக்காங்க, திமுக காரன் எப்படா நடத்தலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அழிச்சுட்டு போயிட்டானுங்க.
அனில் கோலம் தான் போட்டீங்களா இல்லையா?
அன்னைக்கு அது போட்டிருந்தா அழிச்சிருக்க மாட்டானுங்களே.
அனில் கோலம் ஏன் போடல? அனில் கோலம் போட்டிருந்தா அழிச்சிருக்க மாட்டாங்க.
ம்.
நீங்க தாவேக்காரன் என்ன அதை செஞ்சான்னு எப்படி நீங்க சொல்றீங்க?
அந்த அதுதான் ஆச்சரியக்குறிகள்னு நான் சொல்றேன். ஏங்க அது நடத்துறது திமுக காரங்க, இது செஞ்சது யாரா இருக்கும் அப்போ?
ஒரு சரி, அப்ப என்ன செஞ்சாலும் திமுக காரனுக்கு ஏதாவது இடைஞ்சல் பண்ணா
ஏங்க அவன் வீட்டு கக்கூஸ்ல தண்ணி வரலன்னா திமுக காரன்றியா, அப்ப இதை நான் சொல்லக்கூடாதா?
அப்ப ஏதோ ஒண்ணு திமுக காரன் நடத்தின கோல போட்டியில அவன் அழிச்சாலும் நீங்க வந்து தாவேக்காரன் சொல்லுவேன்.
தான் சொல்லுவேன். அவன் மட்டும் கக்கூஸ்ல தண்ணி வரலன்னா திமுக காரன்றியான்.
அவங்க விடு இல்லடா, இப்ப நீங்க எனக்கு புரியல, அவங்க தான் படிக்காதவங்க இப்படி பண்றாங்க, இவங்க திமுக காரங்க படிச்சவங்க தானே, இவங்களாவது ஏதாவது சரி கழுதை அணிலோட அணில் அணில் நீங்களும் அணில், நாங்க சிங்கம்டா அப்படின்னு கடிப்போம்டா, நாங்களும் சிங்கம், நாங்க பின்னாடி கூட கடிப்போம்டா.
நாங்களும் சொல்லிட்டு போறோம். சிங்கம்டா, நாங்களும் ஒரு பாய் பாஞ்சிட்டு போறோம். ம்.
இப்ப அமேசான் பிரைம்காரன் இப்படி வந்து நீ வந்து கால தாமதமாச்சுன்னா நான் கேஸ் போடுவேன், நான் ரைட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், சேட்டலைட் ரைட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், உனக்கு கொடுத்த உங்க படத்துக்கு கொடுத்த காசு போக நான் சேட்டலைட் ரைட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், நீ வந்து ஒழுங்கா டயத்துக்குள்ள கொடுக்கல அப்படின்னா நான் வந்து மரியாதையா கேஸ் போடுவேன், ஆனா திட்ட மாட்டோம் அடிக்க மாட்டோம், கேஸ் போடுவேன்.
ம். ம். அவ்வளவுதான். கேஸ் மட்டும் போடுவோம்.
இப்ப இங்க என்னன்னா நாங்க படத்தை விட மாட்டோம். தணிக்கை குழு என்ன ரீசன் சொல்லியிருக்கு அப்படின்னா, நீங்க வந்து டிசம்பர் மாசமே கொடுத்திருந்தா நாங்க அதுக்கு ஒரு குழு போட்டு அதுக்கு ஒரு 20 நாள் ஆகும், அதுக்கப்புறம் படத்தை பார்த்துட்டு என்னன்னு சொல்லி தூக்குற சீன்ஸ் எல்லாம் தூக்கின்னு சொல்லி அவங்க ஒரு காரணத்தை சொல்லிட்டாங்க.
ம்.
வழக்கம் போல நீ மட்டும் என்ன இவ்வளவு காரணம் சொல்ற, சிபிஐ கிட்ட போய் இந்த விஜய் நான் சொன்ன மாதிரி இங்க தணிக்கை குழு சொல்லிருச்சு.
ம். ம்.
அடுத்து சிபிஐ அண்ணாட்ட விஜய் போய் என்னென்ன கதைகள் சொல்லி பல்பு வாங்கினான்னு பாத்தீங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசு காவல்துறை எனக்கு சரியான பாதுகாப்பு கொடுக்கல, இது தமிழ்நாடு அரசனுடைய கவனக்குறைவு அப்படின்னு கேட்டதுக்கு
ம். ஆ. அப்புறம் என்ன மேல ஏறின உடனே ஃபர்ஸ்ட் காவல்துறைக்கு நன்றி சொன்னேன்னு அவன் கேட்டிருப்பான்ல சிபிஐ காரன்.
அது கேட்டாங்க.
ஆ.
சூப்பர், அதை கேட்டு விட்டாங்க. நீ ஃபர்ஸ்ட் thanks சொல்லியிருக்க.
ஆ. ஆ.
அப்புறம் என்ன பிரச்சனைனா, காவல்துறை வந்து இங்க இருந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்கான், இவன் வந்து சொல்ல சொல்ல கேட்காம ஒரு 200-300 மீட்டர் இருந்தாலும் உள்ள போயிருக்கான் அப்படின்னு சொன்னா இந்த ரிப்போர்ட் அவங்க தான் சொல்லியிருக்காங்க, ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, நீ தான் கேட்காம உள்ள போயிருக்க, அவங்க நாங்க போக வேணாம்னு சொன்னோம்னு சொல்லி முன்னாடியே ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க.
ம். ம். ம்.
நீ வந்துட்டு இப்ப அந்த கேள்வியை கேட்டா காவல்துறை தான் எங்களை போக சொல்லுச்சுன்னு சொல்ற, அவங்க எப்படி உன்னை போக சொல்லுவாங்க?
ம். ஆ.
ரைட்,
ஆக்சுவலா இதுல எனக்கு ஒரு சீக்ரெட்டா ஒரு நியூஸ் கிடைச்சது.
சீக்ரெட்டாவா?
அது என்னன்னா, நான் எங்க இப்ப பொங்கலுக்கு கரூர் போயிருந்தேன். சீரியஸா பொங்கல் கரூர் போயிருந்தேன்.
சீக்ரெட் நியூஸ்.
அங்க வந்து ஒரு விசாரிச்சப்பதான் வந்து இந்த பாலத்துக்கு முன்னாடி உள்ள போனாரு அப்படின்றது ஒரு பெரிய விஷயமா இருக்குல்ல. உள்ள போயிட்டாரு, 1 மணி நேரம் பார்க்கல, எல்லாம் வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. அது எதனாலேனா வண்டிக்கு அடியில ஒரு பொண்ணு விழுந்துருச்சான், அதனாலதான் எந்திரிச்சு உள்ள போயிட்டாரு அப்படின்ற.
ஓ, எங்கேயோ தம்பி போய் டாப் அடிச்சிருக்கேன், டாப்ல வந்து டாப்ல சொல்லியிருக்காங்க, டாப்ல தான் இந்த மாதிரி தம்பி உங்களுக்கு இல்லைங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இருக்கும்ல எல்லா பெரிய பெரிய.
இல்ல இல்ல டாப்பல் நமக்கு அந்த பழக்கம் இல்லைங்க. அவங்க சொன்னது அதான். அவங்க நாங்க டிஸ்கஸ் பண்ணப்போ அவங்க சொன்னது அதான். என்னன்னா, இல்லப்பா அங்க பொண்ணு விழுந்துருச்சு, அவர் என்ன சொல்லிட்டாங்கன்னா நீங்க உள்ள போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதனாலதான் உள்ள போயிட்டாரு. இந்த தற்கொலை உள்ள போனதுனால மொத்த தற்கொலையும் அங்க வந்துருச்சு அப்படின்றதுதான் வந்து கதை.
அப்போ பொங்கலுக்கு போய் நீங்க ஏன் அவன் உள்ள போனாங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டு வந்துறீங்க, ஃபீல்டு ஒர்க் பண்ணிட்டு வந்துறீங்க.
ஒர்க் தான் ப்ரோ நமக்கு வந்து ஃபீல்ட் ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்கோம்.
எங்கேயாவது பொங்கல் அதுமா காட்டுக்குள்ள உட்காந்து சாப்பிடுறது, சாப்பிட்டுப்புட்டு ஏதாவது சொல்றது. ஆனா நீங்க சொல்றதுல உண்மையை கூட சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சபைகளை தான் உண்மைகள் பூரா வெளியே வரும். யார் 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 வச்சிருக்காங்க, யாரு கூட யார் யார் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்காங்க, அந்த மாதிரி எல்லாம் தெரிய வரும்.
ம். ம். இது தெரிய வரும்.
ரைட். அப்ப விஜய் அண்ணா நீங்க பஸ்ல ஒரு லேடியை ஏத்தி கொல்ல பாத்திருக்கீங்க, ஆனா அதுக்கு வீடியோ ஆதாரம் வராதனால விஜய் என்ன தப்பிச்சிட்டார்.
ம். விஜய் தப்பிச்சிட்டாரு. தப்பிச்சிட்டாரு ஆக்சுவலா.
கரூர்காரங்க பரபரப்புல வீடியோ எடுக்காம விட்டுட்டாங்க. இதே மத்த ஊர்ல இருந்தா வீடியோ எடுத்து போட்டுருவாங்க.
ம். வீடியோ எடுத்திருப்பாங்க. இன்னொன்னு அந்த கூட்டத்தில் எடுத்திருக்கவும் முடியாது பாவம்.
சரி ரைட். அந்த பிள்ளை என்னாச்சு? அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஆச்சா?
அந்த பிள்ளைக்கெல்லாம் ஒன்றும் ஆகல, அதெல்லாம் காப்பாத்திட்டாங்க.
உள்ள விழுந்தா பயந்து போயிட்டாரு.
உள்ள பயந்து உள்ள போயிட்டாரு, அவ்வளவுதான். இன்னொன்னு, பொங்கலுக்கு வந்து ஒரு நடிகர் வந்து செருப்படி வாங்கினாரே, தேவையில்லாம போய் லூஸ் ஸ்டாக்லாம் வந்து விட்டு செருப்படி வாங்கினாரே, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு சொல்லி ஒரு நடிகர் வந்து தேவை.
திமுக காரங்களை திட்டு வாங்கிட்டு இருக்காரு ஜீவா தானே.
திமுக காரங்கள திட்டு வாங்கிட்டு இருக்காரு.
ம்.
அதுக்கு என்ன போட்டு திட்டுறாங்க அப்படின்னு மெயினா பாத்தீங்க அப்படின்னா, அந்த ஆளு வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த உளுந்தூர்பேட்டை சைட்லயே எங்கேயோ கார் ஆக்சிடென்ட் ஆச்சு.
ம். ம்.
ஆக்சிடென்ட் ஆறப்ப வெளியே வந்து கத்துறான், ஏன்டா உன் கார் அடி வெட்டதுக்கே நீ வந்து அவளை கத்தி டென்ஷன் ஆகுறல, நீ ஏன் நடிகர் தானே நடிக்க வேண்டியது அந்த இடத்துல சொல்லாம
ம். 41 பேர் செத்தப்ப அந்த ஆள் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு?
ஒரு அது ட்விட்டர்ல என்னென்ன போடுறேன் அப்படின்னா, ஒரு குழந்தைய மிதிச்சு இந்த மாதிரி வயிற்றுல மிதிச்சு குடல் வெளியே வர அளவுக்கு மிதிச்சிருக்காங்க. இதை பார்த்து ஒரு அமைச்சர் ஃபீல் பண்ணா நீங்க அந்த டயலாக் எடுத்து வைக்கிறாங்க. என்ன கேக்குறாங்கன்னா, டைரக்டர் வந்து கேரளாக்காரன்.
ம். ஆ.
இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல இன்ஸ்டா தமிழ்நாட்டுல மீடியாக்குள்ள இந்த டயலாக் ட்ரெண்ட் ஆகுதுன்னா, ஒரு கேரளாக்கார ஒரு டைரக்டர் வந்து சொல்ற அந்த டயலாக் வைக்கிறான்னா, இல்லைங்க அது வந்து இன்சிடென்ட், பெரிய இன்சிடென்ட், அந்த இன்சிடென்ட்ல ஆனா இந்த ஒரு டயலாக்கை இவனுங்க காமெடி ஆக்கி ட்ரோல் ஆக்குனானுங்க.
ம். ம்.
இது வந்து நம்ம இதை வந்து நம்மளுடைய படத்துக்கு அப்படின்னு இந்த ஆள் சொல்லியிருக்கணும் அப்படின்னு இன்னைக்கு ட்விட்டர்ல பூரா போட்டு கிழிக்கிறாங்க.
பெருசாக்க கூடாது. ம். ம். இன்னொன்னு, இந்த ஆளுமே வந்து அந்த படம் டீசர் வெளியே வந்தப்பயே வந்து பேட்டியில எல்லாம் சொல்லியிருக்காரு, இல்ல இது வந்து நாங்க அதை ட்ரோல் பண்ணல, அந்த படத்துக்கு தகுந்த மாதிரி வந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தியேட்டர்ல வந்து இப்படி ஒரு இது.
ஏதாவது ஒரு பாட்டை வச்சு படத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்கடா சினிமாக்காரங்க, வேற என்னடா செய்ய முடியும்?
ம்.
ரைட்டு, அதுவும் இன்னைக்கு ட்ரெண்ட் ஆகி போச்சுல. இன்னைக்கு அந்த டயலாக்கை வச்சுதான் இன்னைக்கு இந்த படம் ஓட்டக்கூடிய ஒரு நிலைமை ஆகி போச்சு.
ம்.
சோசியல் மீடியாஸ்லயும் இந்த திமுக காரங்க இந்த சமூக ஆர்வலர்கிட்ட பூரா ஐயா ஜீவா வந்து கிளி வாங்கியிருக்காரு.
ம். கிளி வாங்கிட்டு இருக்கு.
படமும் வந்துட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாலும் படம் சுமாரா தான் இருக்கு.
சுமாரா தான் இருக்கு.
அதை அப்புறம் பாத்துக்குவோம்.
அது அடுத்த ஷோல வந்து கிழிப்போம்.
சரி, அப்புறம் கேளுங்க, இதை ஏன் போட்டு ஜீவாவை போய் கிழிச்சுக்கிறீங்க?
ம்.
நம்ம விஜய் என்ன இருக்காருன்னா 5 மாசத்துக்கு விஜய் என்னதான் நம்ம வந்து கையில் வைரம் ஒன்றை வைத்து எங்கே தேடி அலைந்தாய்ங்கிற மாதிரி நம்ம விஜய் என்ன நீ ஃபுல்லா கண்டென்ட் கொடுத்து சிபிஐ கிட்ட நீ ஏன் உள்ள போன?
ஆ, சரி. அண்ணன் இருக்காரு, தங்கம் இருக்கு. ஆ. ஆ.
சார் நான் காலையில இருந்து உட்காந்துருந்தேன், 7 மணி நேரம் நீ வரையில.
ம். தலைவருக்கு வந்து 7 பேர் தான் வேர்க்கும், விக்கு வந்து ஏதாவது பிரச்சனை கிச்சனை ஆகும்.
சரி, இல்ல 7 மணி நேரம் நீ வரையில, அப்புறம் மத்த மீட்டிங் எப்படி சீக்கிரம் போன?
ம். ஆ.
எல்லா கேள்விக்கு பதில சொல்றியா இல்ல ஆரஞ்சு துண்டு வேணுமாங்கிற அளவோட அங்க போய்க்கிட்டு இருக்கு.
ஆ.
இப்ப என்ன பிரச்சனைனா, விஜய் என்ன நம்ம சொன்ன மாதிரிதான் சந்தோஷமா வெளியே வந்தா ஆரஞ்சு துண்டை வாங்கிக்கிட்டாரு, இல்ல சோகமாவே வெளியே வராரு, ஒத்தி வைக்கிறாங்கன்னா விஜய் என்ன ஒத்துக்க மாட்டேங்கிறாரு.
ம். இல்ல ஒத்திவைப்பு இல்ல, இதோட போதும் விஜய் வர வேணான்ட்டாங்க அப்படின்னா ஆரஞ்சு துண்டு வாங்கிட்டாருன்னு அர்த்தம்.
இல்லடா திரும்ப கூப்பிடுவாங்கடா, திரும்ப ஒரு ரவுண்ட் வருவாங்கடா.
அப்படியா? ஆனா நான்
உலகத்திலேயே வந்து சந்தேகத்துக்கு கேள்வி கேட்கறது கூட்டிட்டு போய் அக்யூஸ்டா ஆனவரு நம்ம பாபா தான்ன்றாங்க.
விஜய் தான். ஆமா.
நீங்க தான் வந்து உங்களை சும்மா ஒரு இதுக்காண்டி கூப்பிட்டோம், கடைசியில் நீங்களே அக்யூஸ்ட் ஆயிட்டீங்க.
ம்.
இல்ல காரணம் தானே, நீ தானே அந்த இந்த தீக்கு காரணம்.
ஆமா. குற்றப்பத்திரிகையில உன் பேர் இல்லாம இருந்ததே தப்பு ஃபர்ஸ்ட். ம்.
ஃபர்ஸ்ட் நீ தானே, இப்போ உன்னைய பார்க்க தானே கூட்டம் வந்துச்சு.
ம்.
மெயின் ஐஸ் யாரு? ஐஸ் யாரு? நீ தான் அந்த ஐஸ்.
நீதான், நீதான்.
7 மணி நேரம் நீ இப்ப சீக்கிரமா கிளம்பி சிபிஐ காலைல 6 மணிக்கு போறல, அன்னைக்கு காலைல 6 மணிக்கு கிளம்பி சீக்கிரம் வந்தோமா, மீட்டிங்கை முடிச்சோமா.
ம்.
உன்னோட ஒரு சாதாரண விஷயம் என்ன அப்படின்னா, ரோட்ல வந்து ஒருத்தர் விழுகிறத முத நாள் பார்த்த எந்த ஒரு நல்ல தலைவனும் அடுத்த நாள் பஸ்ஸை தொடமாட்டேன்.
ம். தொடமாட்டான். ம்.
அடுத்து என்ன முடிவு பண்ணிருப்பேன், இப்படி இவங்க வந்து விழுகிறாங்க, ஒரு இடத்த போட்டு வச்சுட்டு நம்ம போலீஸ்ட்ட பாதுகாப்பு கேட்போம், உண்மையை சொல்லி பாதுகாப்பு கேட்போம், அங்க வரைக்கும் நம்ம கார்ல போய் இறங்கி அங்கனக்குள்ள இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் ஒரு மணி நேரம் டிராவல் பண்ணலாம்.
ம். ஏங்க, இவன் வந்து ரசிக்கிறாங்க லைட்டா பண்ணி போட்டு அவங்க உழுகிறதும் அவங்க கத்துறதும் அவங்க வந்து எப்படி சொல்றது, அவன் வந்து ஒரு நாசிஸ்ட் மாதிரி அவன் வந்து ரசிக்கிறான் அதை. இப்ப என்ன ஒரு இடத்துல கிரவுண்ட்ல போட்டு பண்றாங்கல்ல.
பொங்கல் பொங்கல் போயிட்டு வந்து பொங்கலை சாப்பிட்டுண்டு மொச்சையை சாப்பிட்டுண்டு நீ என்னென்ன பெரிய பெரிய விஷயங்களை பேசிட்டு இருக்கியே.
ஆ.
ரைட், கேம்பா குடிங்க தெம்பா இருங்க அப்படின்னு நம்ம அஜித் ஐயாவை ஊரே சேர்ந்து அடிச்சு
இருங்க அப்படின்ட்டு. Instagramல குழந்தை அழுதா வந்து கேம்பா ஊத்துறது.
ஊத்துறது. 2000 மீன் போட்டாங்க.
ஆ.
அஜித் ரசிகராய நானே வந்து இன்னைக்கு அதை கேம்பாவுக்காண்டி வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நாங்க என்னதான் திட்டினாலும் நாங்க வெளியே போய் கேம்பா குடிச்சிட்டு தான் இருக்கோம்.
ம்.
இப்ப சேலஞ்ச் என்ன போனாங்க, ஒரு நாள் ஃபுல்லா கேம்பா குடிச்சே உயிர் வாழுங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு இது கொடுத்தா அதை போய் செய்யறாங்க, டாஸ்க் கொடுக்குறாங்க, நம்மகிட்டே வந்து கேம்பா குடிங்கிறாங்க.
ம். ஆ. டாஸ்க் குடுக்குறாய்ங்க. ம்.
கேம்பால என்னடா இருக்கு அப்படின்ட்டு ரொம்ப நாளா வந்து எந்த ஒரு இதுல நடிக்காத ஒரு மனுஷன் நடிச்சுட்டா அப்படியே அவர் சொல்றாரு, நான் ஸ்போர்ட்ஸ் தமிழ்நாட்டுக்காண்டி வளர்க்கணும், ஸ்பான்சர் எவனும் சரியா வர மாட்டேங்கிறாங்க, நான் ஸ்பான்சர்ஷிப் போய் தான்டா ஆவேன்னு ஆங்கில பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுத்துருந்தேன்.
ஆட்ல நடிக்காத மனுஷன் நடிச்சிருக்காரு. ம்.
இங்க கேம்பால் நடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
நமக்கு ஆங்கிலம் தெரியாது, எப்படி நீ நடிக்க போச்சு, நீ என்ன பேசுன, நீ என்ன பேசுன, நீ நடிக்க கூடாது, நீ நான் உன்னை என்ன வாழும் கடவுள், எங்க போய் கடவுள்ன்றாலும் அஜித்னு கத்திக்கிருக்கோம்.
ம். இன்னொன்னு ஆ. ஆமா. ம்.
கடவுளேனா நீ என்ன கத்துவோம், அஜித்தே தான் கத்திக்கிட்டு இருக்கோம்.
நான் அஜித்தே தான். ம்.
நீ உன்னை இப்படி நாங்க கடவுள் ரோல்ல வச்சிருந்தால் நீ வந்துட்டு இப்படி பண்றியே அப்பா, உன்னை நாங்க வந்து தந்தை ஸ்தானத்துல வச்சிருக்கோம், ஆனா நீ இப்படி பண்றியே டாடி அப்படின்னு ரசிகர்கள் ரொம்ப வருத்தம்.
ஆ. நெட்டிசன்கள் வந்து கேட்டுட்டு இருக்காய்ங்க.
நெட்டிசன்கள் அப்படி புஸ்தகத்துல வர மாதிரி தான் பேசுவீங்க.
நெட்டிசன்கள். ஆமா.
இப்படி கேம்பாக்கு இதா போயிட்டீங்களே, இது வந்து தனி எபிசோடாவே நம்ம பண்ணுவோம், கேம்பா எபிசோடாவே பண்ணுவோம்.
ம். பண்ணுவோம். பண்ணுவோம்.
சரி, இதோட நீ முடிச்சுக்கலாம். கேம்பா குடிக்கணும் போய், கேம்பா தான் இப்ப குடிக்கிறேன்.
கேம்பா குடிச்சுக்கலாமா? சரி, என்னால குடிக்க முடியாது. கொஞ்சம்.
கேம்பா வயலட் கலர் தான் பயங்கரமா இருக்கு.
சரி, ஓகே. நீங்க குடிங்க. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பை.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.